Chanakyaa International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
தற்போது வந்துள்ள அண்மை செய்தி. மீனாட்சி அம்மன் கோவில் புது மண்டபம் புனரமைப்பு பணிகள் முடிக்கப்பட்டது தொடர்பாக மார்ச் முதல் வாரத்தில் அறிக்கை தாக்கல் செய்ய மதுரை அமர்வு உத்தரவு பிறப்பித்துள்ளது. மீனாட்சி அம்மன் கோவில் புது மண்டபத்தை பழமை மாறாமல் புதுப்பித்து சுற்றுலா பயணிகள் பொதுமக்கள் பார்வையிட அனுமதி கோரி வழக்கு தொடரப்பட்டது. மண்டபத்தை தண்ணீரால் சுத்தம் செய்தல், மெருகூட்டல் பணிகளுக்கு கூடுதல் காலம் தேவைப்படுகிறது என்று இந்து சமய அறநிலையத்துறை தெரிவித்துள்ளது. புது மண்டபம் புனரமைப்பு பணிகளை முடிக்க பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை அவகாசம் வழங்கி வழக்கை மதுரை அமர்வு ஒத்திவைத்தது. தற்போது வந்துள்ள அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். மீனாட்சி அம்மன் கோவில் புது மண்டபம் புனரமைப்பு பணிகள் முடிக்கப்பட்டது தொடர்பாக மார்ச் முதல் வாரத்தில் அறிக்கை தாக்கல் செய்ய மதுரை அமர்வு உத்தரவு பிறப்பித்துள்ளது. மீனாட்சி அம்மன் கோவில் புது மண்டபத்தை பழமை மாறாமல் புதுப்பித்து சுற்றுலா பயணிகள் பொதுமக்கள் பார்வையிட அனுமதி கோரி வழக்கு தொடரப்பட்டது. மண்டபத்தை தண்ணீரால் சுத்தம் செய்தல், மெருகூட்டல் பணிகளுக்கு கூடுதல் காலம் தேவைப்படுகிறது என்று இந்து சமய அறநிலையத்துறை தெரிவித்துள்ளது. புது மண்டபம் புனரமைப்பு பணிகளை முடிக்க பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை அவகாசம் வழங்கி வழக்கை மதுரை அமர்வு ஒத்திவைத்தது.